இன்றைக்கான வீடியோவில் சவுதி நாட்டுக்கு வந்து ஒரு 18 வேகன்சி கேட்டிருக்காங்க. இந்த 18 வேகன்சிக்கும் வருகிற ஜனவரி 4ஆம் தேதி அன்னைக்கு நம்ம திருச்சியில் வந்து இன்டர்வியூ நடக்குது. இந்த இன்டர்வியூவில் நீங்கள் கலந்துக்கிறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோவுக்கு எண்டில் வந்து கான்டாக்ட் டீட்டெயிலாம் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆப்ஷன் இருக்குது, என்னென்ன போஸ்டிங் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். First vacancy docking supervisor. Docking சூப்பர்வைசரை பொறுத்த வரைக்கும் 4900 சவுதி ரியால் சேலரி ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஃபுட்டு கிடச்சிரும். அது போக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓவர் டைமும் வந்து கிடைக்கும். ஸோ ரெண்டாவது வேகன்சி என்னென்னு பார்த்தீங்கன்னா கேட்டலிஸ்ட் பிஏ சூப்பர்வைசர். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேம் அதே தான், 4900 சேலரி ப்ளஸ் வந்து ஃபுட்டு கிடைக்கும். அது போக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓவர் டைம் கிடச்சிரும். மூணாவது வேகன்சி பிஏ ஃபோர்மேன். பிஏ ஃபோர்மேனை பொறுத்த வரைக்கும் 2500 சேலரி ப்ளஸ் ஃபுட்டு ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஓவர் டைம் கிடைக்கும். Fourth vacancy hydrojetting operator. Hydrojetting ஆப்ரேட்டரை பொறுத்த வரைக்கும் 1800 Saudi riyal salary plus food plus வந்து உங்களுக்கு ஓவர் டைம் கிடைக்கும். ஃபிஃப்த்து வேகன்சி வெல்டர். வெல்டரை பொறுத்த வரைக்கும் 2700 சவுதி ரியால் சேலரி ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஃபுட்டு ப்ளஸ் ஓவர் டைம் கிடைக்கும். Fifth vacancy scaffolder. ஸ்கேப் ஃபோல்டரை பொறுத்த வரைக்கும் 1800 சவுதி ரியால் சேலரி ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஃபுட்டு ப்ளஸ் ஓவர் டைம் கிடைக்கும். ஏழாவது வேகன்சி ஹைட்ரோஜெட்டர். ஹைட்ரோஜெட்டரை பொறுத்த வரைக்கும் 1800 Saudi riyal salary plus food plus over time கிடைக்கும். எட்டாவது vacancy pipe fitter. So pipe ஃபிட்டரை பொறுத்த வரைக்கும் 1475 Saudi riyal salary plus food plus over time கிடைக்கும். அது இந்த 8 வேகன்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து லேபர் கேட்டகரியில் இருக்க வேகன்சி. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயில் அண்ட் கேஸ் ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து ஒரு 10 வேகன்சி இருக்குது. அதுக்கும் வந்து சேம் பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதி அன்றைக்கி தான் இன்டர்வியூ இருக்கும். இந்த ஸ்டாஃபுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேலரி ப்ளஸ் வந்து ஃபுட்டு மட்டும் கிடைக்கும். உங்களுக்கு ஓவர் டைம்ங்கிறது வந்து செப்பரேட்டாக வராது. என்ன சேலரி ப்ளஸ் வந்து ஃபுட்டு கிடைக்கும். ஸோ அது என்னென்ன வேகன்சி இருக்குன்னு பார்த்தலாம். அது வந்து ஒரு 10 வேகன்சி இருக்குது. வாங்க அது என்னென்னு பார்த்துடலாம். Planner and scheduler. Planner and ஷெடியூலரை பொறுத்த வரைக்கும் 10,000 சவுதி ரியால் சேலரி கிடைக்கும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஃபுட்டு கிடைக்கும். ரவுண்ட் இன்ஜினியர். டேர்ன் ரவுண்ட் இன்ஜினியரை பொறுத்த வரைக்கும் 10,000 சவுதி ரியால் சேலரி ப்ளஸ் வந்து ஃபுட்டு கிடைக்கும். 11வது vacancy QA and QC engineer. QA and QC இன்ஜினியரை பொறுத்த வரைக்கும் 10,000 சவுதி ரியால் சேலரி ப்ளஸ் வந்து ஃபுட்டு கிடைக்கும். அடுத்து rigger engineer. Rigger engineer and rigger. So இது ரெண்டுமே வந்து பொருந்தும். இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 10,000 சவுதி ரியால் சேலரி ப்ளஸ் வந்து ஃபுட்டு கிடைக்கும். 13வது வேகன்சி சேஃப்டி இன்ஜினியர். சேஃப்டி இன்ஜினியரை பொறுத்த வரைக்கும் 10,000 சவுதி ரியால் சேலரி ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஃபுட்டு கிடைக்கும். 14வது vacancy QA and QC inspector. QA and QC இன்ஸ்பெக்டரை பொறுத்த வரைக்கும் 6,000 சவுதி ரியால் சேலரி ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஃபுட்டு கிடைக்கும்.
15வது வேகன்சி மெட்டீரியல் கோஆர்டினேட்டர். மெட்டீரியல் கோஆர்டினேட்டரை பொறுத்த வரைக்கும் 5000 சவுதி ரியால் சேலரி ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஃபுட்டு கிடைக்கும். 16வது வேகன்சி மெக்கானிக்கல் சூப்பர்வைசர். மெக்கானிக்கல் சூப்பர்வைசரை பொறுத்த வரைக்கும் 4900 சவுதி ரியால் சேலரி ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஃபுட்டு கிடைக்கும். 17வது வேகன்சி ஸ்கேஃபோல்டிங் இன்ஸ்பெக்டர். ஸ்கேஃபோல்டிங் இன்ஸ்பெக்டரை பொறுத்த வரைக்கும் 4000 சவுதி ரியால் சேலரி ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஃபுட்டு கிடைக்கும். 18வது வேகன்சி வெல்டிங் சூப்பர்வைசர். வெல்டிங் சூப்பர்வைசரை பொறுத்த வரைக்கும் 4900 சவுதி ரியால் சேலரி ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஃபுட்டு கிடைக்கும். ஸோ இந்த நான் சொல்லியிருக்கக்கூடிய இப்போ சொல்லியிருக்கக்கூடிய 10 வேகன்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயில் அண்ட் கேஸ் ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஒரு ஸ்டாஃப் கேட்டகரிக்கான போஸ்டிங்கு பார்த்திங்கன்னா ஒரு ஹை சேலரி இருக்கும். ஸோ இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் தேதி தான் இன்டர்வியூ நடக்குது. நீங்கள் இந்த இன்டர்வியூவில் கலந்துக்கணும் அப்படின்னா நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி பேசிவிட்டு நீங்கள் வந்து இன்டர்வியூவில் வந்து தாராளமாக வந்து கலந்துக்கலாம். நம்ம டெய்லியும் வந்து கொடுக்கக்கூடிய வேகன்சிஸில் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஏதாச்சும் ஒரு போஸ்டிங் வந்து அப்லோட் ஆகுதா அப்படிங்கிறத வந்து டெய்லியும் செக் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆல்ரெடி வந்து நிறைய வேகன்சிஸ் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஸோ ஒரு சில வேகன்சி வந்து பார்த்திங்கன்னா இந்த வெல்டர், இந்த மெக்கானிக்கல், எலக்ட்ரீஷியன் இந்த மாதிரி வேகன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ரெக்குயர்மெண்ட்லேயும் மேக்ஸிமம் இருக்குது. ஸோ ஒரு சில புதுசாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 போஸ்டிங் வந்து தனியாகவும் கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம புதுசாக ஒரு சில வேகன்சி தான் வந்து டெய்லியும் அப்லோட் பண்ணிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கோம். யாராச்சும் வந்து நிறையா பேர் வந்து கேட்டிருக்காங்க, புதுசு புதுசாக கொஞ்சம் கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம ஆல்ரெடி சொன்ன வேகன்சிஸ் இல்லாமல் புதுசாக என்னென்ன வேகன்சி வருதோ ஸோ அதுகளை முடிஞ்ச வரை அப்லோட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வேலை தேடுறீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. ஸோ முடிஞ்ச வரை உங்களுக்கான வேகன்சி கண்டிப்பாக இருக்கும். 2025 புது வருஷம் பிறந்திருக்கு. இந்த புது வருஷத்தில் வந்து உங்கள் வேலை வந்து கண்டிப்பாக உறுதி செய்யப்படும். ஸோ நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிட்டே வாங்க, உங்களுக்கான வேகன்சி வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ இன்டர்வியூ அட்டன் பண்ணி நல்லபடியாக ஒரு ஜாப்பில் போய் ஜாயின் பண்ணுங்கள். நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலையும் ஃபாலோ பண்ணி எந்த மாதிரி வீடியோ ஜாப் வந்து நீங்கள் தேடி இருக்கீங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. வேலை தேடக்கூடிய உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.